Janam Tamil நேயர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். தமிழ் சினிமா நீண்ட நெடிய காலமாக தேசபக்தியில் ஊன்றியிருக்கிறது. அதை மிகச் சிறப்பாக காட்டிய ஒரு பெருமகன் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். அவருடைய வாழ்க்கையினுடைய தொடக்கமே தேசபக்தியிலிருந்து ஆரம்பிக்கிறது. அது எப்படி என்று கேட்கிறீர்களா? அவர் 1928ஆம் ஆண்டு அக்டோபர் 1ஆம் தேதி பிறந்தார். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அவருடைய தாய் ராஜாமணி, அவருடைய தாய் வழி பாட்டனார் வீட்டிலே விழுப்புரத்திலே அவர் பிறந்தார். அவர் பிறக்கின்ற பொழுது பிறந்த குழந்தையை பார்க்க வரக்கூடிய சிலர் வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம் என்று கூவுவார்களாம். அது ஏன் அப்படி நடந்தது? அந்த காலத்திலே வெள்ளைக்காரனை பார்த்து அஞ்சக்கூடிய பலர் இருந்தார்கள். ஆகவே இப்படியெல்லாம் ஒரு குரலை எழுப்பி அதை செய்வதற்கு கூட சில பேர் அஞ்சுவார்கள். அப்படி ஒரு காலம் இருந்தது. அந்த காலகட்டத்திலே சிவாஜி கணேசன் அவர்கள் பிறந்தவுடன் அவரை பார்த்து வந்தே மாதரம், வந்தே மாதரம் என்று ஏன் சிலர் கூவினார்கள் என்று பார்த்தால் அதன் பின்னே ஒரு சரித்திரம் இருக்கிறது. சிவாஜி கணேசன் அவர்களுடைய தந்தை சின்னையா அவர்கள் ஒரு தேசபக்தர். தேசத்திற்காக அந்த காலத்திலேயே 4.5 ஆண்டுகள் சிறையில் இருந்தவர். அது எப்படி என்றால், அவர் இப்போ நம்ம சதர்ன் ரயில்வேன்னு சொல்கிறோம், தென்னக ரயில்வேன்னு சொல்கிறோம். அந்த காலத்தில் அது சவுத் இண்டியன் ரயில்வேன்னு இருந்தது. SIR என்று சொல்வார்கள். திருச்சியில் தான் அது ஹெட் குவார்ட்டர்ஸ்லாம் இருந்தது. அந்த இடத்துல இவர் அவருடைய சிவாஜி அவர்களுடைய தந்தை சின்னையா அவர்கள் நல்ல மெக்கானிக் வேலையெல்லாம் நன்றாக பார்ப்பார்கள். அந்த SIRுடைய ஒர்க் ஷாப் நாகப்பட்டினத்திலே இருந்தது. அதிலே அவர் வேலை செய்து கொண்டிருந்தார். அப்படி அவர் வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுது சிவாஜி கணேசன் அவர்கள் பிறந்தார்கள். நாகப்பட்டினத்திலிருந்து விழுப்புரம் வர வேண்டும். அப்படி வரக்கூடிய ஒரு காலகட்டத்திலே அவர் சில நண்பர்களை நெல்லிக்குப்பத்திலே சந்தித்தார். அப்பொழுது அந்த நண்பர்கள் எல்லாம் அவர்களும் இவரோடு வேலை செய்த தொழிலாளர்கள் தான்.
அவர்களெல்லாம் சேர்ந்தபோது அவர்கள் என்ன திட்டம் தீட்டினார்கள் என்றால், இந்த வெள்ளைக்காரனுக்கு எதிராக ஏதாவது ஒரு பெரிய அளவிலே செய்ய வேண்டும். ஏன் அப்படி நினைத்தார்கள் அந்த காலகட்டத்திலே என்று சொன்னால், 1920 காங்கிரஸ் காந்தியடிகளினுடைய கையிலே வந்து விட்டது. அவர் தலைவராகிவிட்டார். அவர் சொல்வதுதான் சட்டம். அவர் அகிம்சை சத்தியாகிரகம் அந்த அடிப்படையிலே தான் அவர் எல்லாம் செய்ய வேண்டும் என்கின்ற கொள்கை உடையவர். அந்த கொள்கையோடு தான் 1920ஆம் ஆண்டு ஒத்துழையாமை இயக்கம் தொடங்கியது. அப்படி தொடங்கிய இயக்கம் அது வலுப்பெற்று சென்று கொண்டிருந்த பொழுது தேசத்திற்கு விடுதலையே கிடைத்து விடுமோ என்கின்ற அளவுக்கு இந்த தேசத்திலே ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பு ஏற்பட்ட பிறகு பெருவாரியான மக்களினுடைய ஆதரவெல்லாம் கிடைத்த பொழுது 1922ஆம் ஆண்டு சௌரி சாரா அப்படிங்கிற ஒரு இடம், அது எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால், அந்த காலத்தில் யுனைடெட் ப்ராவின்ஸு சொல்லுவாங்க, இன்றைக்கி யூபி கோரக்பூர் அப்படிங்கிற ஒரு நகரத்திலிருந்து அருகே இருக்கக்கூடிய ஒரு கிராமம்தான் இந்த சௌரி சாராங்கிறது. அந்த கிராமத்திலே ஒரு வன்முறைகள் வெடிக்கும் போல் மக்கள் திரண்ட ஒரு காலத்திலே அவர்களை பார்த்து போலீஸ்காரர்கள்லாம் சுட்டார்கள். அவர்களால் அதை எப்படி மேனேஜ் பண்ணுறதுன்னு தெரியல அவங்களுக்கு. அப்பொழுது ஒரு பெரிய ஒரு வன்முறை எப்படியோ வளர்ந்து விட்டது. அதிலே ஒரு 18-20 போலீஸ்காரர்கள் இறந்து போனார்கள். இப்படி ஒரு பெரிய ஒரு சம்பவம் நிகழ்ந்து விட்டது. இதை பார்த்து காந்தியடிகளுக்கு மனம் அதை ஏற்க மறுத்தது. ஆகவே உடனே என்ன செய்து விட்டார், எல்லாத்தையும் கேட்கணும் இல்லையா, அவர் அப்படிலாம் அவர் சொந்த என்னுடைய மனசாட்சி பேசுகிறது அப்படின்னு அதை வச்சு தான் அவர் கேட்பார். அதனால் அவர் என்ன பண்ணார், இந்த ஒத்துழையாமை இயக்கத்தையே கைவிட்டு விட்டோம் என்று பிரகடனம் செய்து விட்டார். அது பலருக்கு அது பிடிக்கவில்லை. ஆனால் என்ன செய்வது, அவர் தான் பெரிய தலைவராக இருக்கிறார், எல்லோரும் அடங்கி போனார்கள். அது செய்த கையோடு வெள்ளைக்காரன் என்ன பண்ணா, ஒன்னால் தானே இப்படி ஒரு பெரிய வன்முறை வெடித்தது என்று சொல்லி அந்த தலைவர்களையெல்லாம் சிறையில் போட்டு விட்டான். எப்படி 22 ராஜாஜி சிறைக்கு போனார், 24 வெளில வந்தார். காந்தியடிகள் அங்கே சிறையில் இருந்தார் வழக்கில், அவரை போய் பார்த்தார் இவர். இதன் பிறகு நம்முடைய தேசிய போராட்டத்திலே ஒரு பெரிய தொய்வு ஏற்பட்டு விட்டது. இந்த தொய்வு ஏற்பட்ட ஒரு காலகட்டத்தில் தான் சிவாஜி கணேசன் அவர்கள் பிறந்தார்கள் 28இல்.
அந்த தொய்வு இப்படி ஏற்பட்டு விட்டதே என்ற ஏக்கத்தில்தான் சிவாஜி கணேசன் அவர்களுடைய தந்தை அவருடைய சில சக கூட்டாளிகளோடு சேர்ந்து கொண்டு ஒரு பெரிய ஒரு வெள்ளைக்காரனுக்கு ஒரு வன்முறை சம்பவம் செய்ய வேண்டும், வெள்ளைக்காரர்களுக்கு எதிராக ரயில் வண்டியை தகர்க்க வேண்டும், பாலத்தை தகர்க்க வேண்டும் என்று அவர்கள் தொடங்கி ஒரு வன்முறையில் அவர்கள் ஈடுபட்டார்கள். இந்த வன்முறையில் ஈடுபட்ட போது என்ன ஆயிற்று என்றால், இவருடைய சிவாஜி அவருடைய தந்தையினுடைய தலை, அவருடைய அந்த தலையினுடைய பின்னந்தலையிலே அடிக்கப்பட்டு போலீஸ்காரர்களால் 7 ஆண்டுகள் பிறகு அவர் சிறை தண்டனை ஏற்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டது. இந்த காலகட்டத்தில் தான் சிவாஜி பிறந்திருக்கிறார். அவர் புள்ள பிறந்திருக்குன்னு பார்க்கறதுக்கு தானே வரார் அவர். இப்படி வந்த காலகட்டம் என்பதன் காரணமாக சிவாஜி அவர்களுடைய தந்தையினுடைய நண்பர்கள் எல்லாம் அவர் வீட்டுக்கு வந்து தாயை பார்க்க வேண்டும், குழந்தையை பார்க்க வேண்டும் என்று வருகிற பொழுது வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்ற தேசபக்தி மந்திரத்தை அவர்கள் சொன்னார்கள். இப்படி எண்ணி எண்ணி இதை பிற்காலத்தில் சிவாஜி அவர்களுடைய தாய் அவரிடம் சொல்லி இதை அவர் கேட்பார். ஏனால் அவருடைய உள்ளத்திலே அந்த தேசபக்தி கொழுந்து அது ஒரு கனலாக என்றைக்குமே இருந்தது. இந்த தேசம், இந்த தேசம், இந்த பாரத தேசம். பிறகு அவர் நடித்த பலவிதமான வேடங்களிலெல்லாம் அது வெளிப்பட்டது. அதற்கெல்லாம் முதல் எழுத்தாக ஆரம்பித்தது அவருடைய பிறவியிலேயே தொடங்கிய அந்த ஒரு விஷயம்தான். இதனால்தான் அவர் பிறகு அவர் கூறுகிற பொழுது, I am an Indian, I am a proud Indian, I am a 200% Indian என்று சொன்னார். பிறகு அவர் வெளிநாட்டுக்கெல்லாம் சென்ற பொழுது அவர் எகிப்துக்கு சென்றார். கட்டபொம்மன் படத்திற்கு ஆப்ரோ ஏஷியன் விருது சிறந்த படம் என்று கிடைத்த போது அவர் அந்த விருதை ஏற்பதற்காக அங்கே சென்றார். அதையெல்லாம் நடந்தது எப்படி, என்ன நினைத்தார்? அது நாம் ஒரு சிறந்த விருது பெற்றுவிட்டோம் என்று நினைக்கவில்லை. நான் இந்தியனாக இருந்தேன், ஒரு கட்டபொம்மனாக, ஒரு தேசபக்தி உள்ளவனாக நடித்தேன். அப்படி நான் நடித்ததற்கு எனக்கு கிடைத்த மிகப்பெரிய பட்டம் நம்முடைய நாட்டுக்கு கிடைத்த ஒரு கௌரவம் என்று நாட்டை முன்னிறுத்தியே நினைத்தார். அதன் பிறகு அவர் அமெரிக்கா சென்ற பொழுது அமெரிக்காவிலே அவருக்கு நயாகரா சிட்டியினுடைய அந்த ஒரு சாவியை கொடுத்தார்கள். அந்த மேயர் அந்த ஒரு நீ தான் இந்த நகரத்துக்கு வந்திருக்கிறாய், உனக்கு ஒரு கௌரவம் அளிக்கிறோம் என்று கொடுப்பார்களே. அப்போது அதை வாங்குகிற போது அவர் என்ன நினைத்தார் என்றால், ஆஹா, நான் ஒரு உயர்ந்த நடிகனாக வந்து விட்டேன் அப்படின்னு நினைக்கல. அவர் என்ன நினைச்சார்னா, நான் ஒரு இந்தியன், இந்த இந்தியனுக்கு அவர் ஒரு பெரிய மரியாதை செய்கிறார்கள், இந்தியன் என்பதால் எனக்கு கென்னடி மரியாதை கொடுக்கிறார் என்று அந்த இந்திய அடையாளத்தையே முன்னிறுத்தி தன்னை பார்த்தார்.
இன்றைக்கு பல பேர் தமிழ்நாட்டிலே பல பல இடத்துல தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், நடிகர் திலகம் என்று நமக்கு வந்து தமிழ் சினிமாவிலே வந்து நடிப்புக்கெல்லாம் சக்கரவர்த்தி என்ற நிலை வந்து அவர் நாடகங்களில் இருக்கட்டும், சினிமாவில் இருக்கட்டும், எத்தனையோ நம்முடைய பண்புகள் மேலோங்குவதற்கு, நம்முடைய எத்தனையோ லட்சியங்கள் எல்லாம் நமக்கு வந்து மனசில் தெரிவதற்கு, பாசம்னா என்ன, தமிழ்னா என்ன, தமிழ் எப்படி பேசுவது அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கிற உணர்வுகளை எல்லாம், அதனால தான் அவருடைய தேச தமிழ் மொழி மீது இருக்கக்கூடிய ஒரு அன்பு, ஒரு பற்று, ஒரு நேசம் என்பது தேசத்திற்கே விரோதமான ஒரு விஷயம் அப்படிங்கிற ஒரு நிலை கூட இன்றைக்கு போய்கொண்டிருக்கிறது. ஏன்னா ஒன்று கூடி விட்டதென்றால் இன்னொன்று வந்து குறைஞ்சு போயிடும். அப்படி இருக்கக்கூடாது. எல்லாம் அதோடு சேர்ந்து அதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு நிலையை சிவாஜி அவர்களுடைய வாழ்க்கையை பார்த்து தான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நானெல்லாம் தமிழே படித்ததில்லை. சிவாஜி அவர்களுடைய உச்சரிப்பு, சிவாஜி பேசுகிற தமிழ், சிவாஜி வந்து அவர் சாதாரணமாக சொல்லுவாங்க, ஒரு பாட்டுக்கு அவர் வாயசைக்கிறார்னா கூட அவர் பாடலை, பின்னாடி TM Soundararajan பாடிக்கொண்டிருக்கிறார். ஒரு சிறந்த இசை, நல்ல கர்நாடக நம்முடைய பாரம்பரியமான இசை, நல்ல சொற்கள் எல்லாம் வந்து பெறுகிறது. அதற்கு அவர் வாயை அசைக்கின்ற பொழுது, இப்போ அந்த ஸ்தாயியில் இப்போ ஒரு 5 கட்டையில் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு பாட்டை 5 கட்டையில் வச்சு மேல் ஸ்தாயில் கொண்டு போகிறாங்க அந்த பாட்டைன்னு சொன்னால், அப்போது இந்த தொண்டை எப்படி இருக்கும்? சாதாரணமாக வாய் அசைக்கிறவனுக்கு தெரியாது. அதை பாடுவது போல் பாட்டையே பாடினால்தான் தெரியும். அப்படியெல்லாம் அவர் வந்து பாடக்கூடியவர், தெரியக்கூடியவர் அப்படிங்கிற ஒரு நாடக உலகத்திலே அவர் எப்படிப்பட்ட ஒரு இதை, நடனம் எப்படி ஆட வேண்டும், தமிழ் எப்படி பேச வேண்டும், பாடல்களை எப்படி பாட வேண்டும் என்று என்பதையெல்லாம் நம்ம நாடக உலகமே ஒரு பெரிய தேசபக்தி கூடாரமாக விளங்கியது ஒரு காலத்திலே. அதில் வந்தவர் தான் நம்முடைய சிவாஜி. அப்படி வந்தவர் எடுத்த எடுப்பிலேயே வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்பது கேட்டதோடு இல்லை, அவர் காதில் கேட்டா மாதிரியே கடைசி வரைக்கும் அவர் நடந்து கொண்டார் பாருங்கள். எத்தனை எத்தனை வேடங்கள், எத்தனை வேடங்கள். இந்த வேடங்கள் எல்லாம் பார்த்தா ஒரு காலத்தில் சில பேர்லாம் ஸ்கூல்லெல்லாம் கட்டடிச்சிட்டு சினிமாவுக்கு போவாங்க சில பேர். அப்படிலாம் செய்யக்கூடாது, இளமையில் கல் அப்படின்னாங்க. ஆனால் திரைப்படம் கூட ஒரு கல்வியை கற்கக்கூடிய ஒரு இடமாக அமைந்துவிட முடியும் என்பது சிவாஜி அவர்கள் நடித்த பாத்திரங்களிலிருந்து, அவர் பேசிய வசனங்களிலிருந்து நாம் அறிகிறோம். அந்த வகையிலே அவர் தேசபக்தியிலே பிறந்து தேசபக்தியிலே வளர்ந்து அந்த தேசபக்தியை முன்னெடுத்து சென்று இப்பொழுது தேசபக்தி நம்முடைய நாடெங்கும் பரவி இருக்கிறது. அதற்கெல்லாம் ஒரு மூலஸ்தானமாக சிவாஜி அவர்கள் ஒரு சினிமா நடிகராக இருந்தாலும் அந்த தேசபக்தியின் ஊற்று கண்ணாக, அந்த தேசபக்தியை மிகச்சிறந்த முறையிலே எதிரொலிப்பவராக அவர் அமைந்தார் என்பதை நினைக்கும் பொழுதெல்லாம் நெஞ்சம் பூரிக்கிறது. அதை நாம் மீண்டும் மீண்டும் பார்ப்போம். வணக்கம்.